திருப்புகழ் நானூத்தி முப்பத்தி நாலு. புணர்முலை மடந்தை மாதர் வலையினில் உழன்று அநேக பொறி உடல் இறந்து போனது அளவேது உன் புகழ் மறை அறிந்து கூறும் இனி எனது அகம் பொன் ஆவி பொருள் என நினைந்து நாயேன் இடர்தீர
மணம் உணர் மடந்தைமாரோடு ஒளிர் திருமுகங்கள் ஆறு மணி கிரீடங்கொள் பானு வெயில் ஆசை.
வரி பரவ அனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து போத மயில்மிசை மகிழ்ந்து நாடி வரவேணும்.
பனை முலை அரம்பைமார்கள் குயில் கிளி இனங்கள் போல பரிவுகொடு உகந்து வேதம் அது கூற.
பறை முரசு அனந்த பேரி முறை முறை ததும்ப நீசர் படை கடல் இறந்து போக விடும் வேலா. அணி சுக நரம்பு வீணை குயில் புற இனங்கள் போல அமளியில் களங்கள் ஓசை வளர் மாது அரிமகள் மணம் கொடு ஏகி எனது இடர் எரிந்து போக அருணையில் விலங்கல் மேவு பெருமாளே. உன் புகழ்மறை அறிந்து கூறும் இனி எனது அகம் பொன் ஆவி பொருள் என நினைந்து நாயேன் இடர்தீர மணம் உணர் மடந்தை மாரோடு ஒளிர் திருமுகங்கள் ஆறு மணி கிரி இடங்கொள் பானு வெயிலாசை வரி பரவ அனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து போத மயில் மிசை மகிழ்ந்து நாடி வரவேணும். அரிமகள் மணம் கொடு ஏகி எனதிடர் எரிந்து போக அருணையில் விலங்கல் மேவு பெருமாளே. பனை முலை அரம்பை மார்கள் தேவ பெண்கள் பருத்த கொங்கைகளை உடைய குயில் கிளி என்ற இவற்றின் கூட்டங்கள் போல் நின்று அன்புடன் மகிழ்ந்து வேதங்களை சொல்லவும் பரிவோடு உகந்து வேதம் அது கூற. பறை முரசு கணக்கில்லாத பேரிகை வகைகள் முறைப்படி முறைப்படி மிக்க ஒலியை எழுப்பவும் இழிந்தவரான அசுரரின் படைக்கடல் மடிந்து போகுமாறு செலுத்திய வேலை உடையோனே. நீசர் படை கடல் இறந்து போக விடும் வேலா. கடலளவு உள்ள படைகள் அழிந்து போகுமாறு வேலை செலுத்தியவனே. அழகான கிளி நரம்புடைய வீணை குயில் புறா கூட்டங்கள் போல் கண்டத்து ஓசையை எழுப்பும் மாதான திருமாலின் மகளான வள்ளியை அரிமகள் மணம் கொடு ஏகி மணம் செய்து கொண்டு என் துன்பங்கள் எரிந்து அழிய எனது இடர் எரிந்து போக திருவருணை நகரில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே, அருணையின் விலங்கல் மேவு பெருமாளே, நெருக்கமான கொங்கைகளை உடைய மங்கையரின் வலையில் அகப்பட்டு வருந்தி புணர்முலை மடந்தை மாதர் வலையினில் உழன்று அநேக பொறி உடல் இறந்து போனது அளவேது? ஐந்து பொறிகளை உடைய உடல்கள் மாய்ந்து போனவற்றிற்கு அளவு ஏது? நின் புகழை விரித்துச் சொல்லும் வேதங்களை கற்றறிந்து இனிமேல் எனது உள்ளம் கூறும் பொன் உயிர் பொருள் என்ற இம்மூன்றையும் எண்ணித் திரியும் அடியவனின் வருத்தங்கள் நீங்க. புகழ் மறை அறிந்து கூறும் இனி எனது அகம் பொன் ஆவி பொருள் என நினைந்து நாயேன் இடர்தீர நின்னை கூடுதலையே நின்னுடன் இருத்தலையே விரும்பும் தேவசேனை அம்மையாருடனும் வள்ளியுடனும் விளங்கும் திருமுகங்கள் ஆறு மணிமுடிகள் இவை தம்முள் கொண்ட கதிரவன் ஒளி திசைகளிலெல்லாம் வரிகள் பரவ பரப்பி வீச கணக்கற்ற கோடி துறவியர் புகழ்ந்து கொண்டு உன்னை தொடர்ந்து வர மயில் மீது மகிழ்ந்து என்னை விரும்பி வரவேண்டும். அனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து போத மயில் மிசை மகிழ்ந்து நாடி வரவேணும். முருகா, நின் அருள் தருவாயாக என்று வேண்டியவாறு.